Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல ஸ்வீட்டான ஸ்வீட் பால் கேசரி தாங்க செய்ய போகிறோம். டக்குன்னு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ டக்குன்னு நினைக்கிறதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காதுன்றனால நான் அதை சேர்க்கலை. சேர்த்துட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது லைட்டாக கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் அப்படியே வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். சேம் அதே கடாயில் ஒரு அரைக்கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக, அதாவது அது கலர்லாம் மாறக்கூடாது, நல்லா ஃப்ரைட் ஆகி வந்ததுக்கப்புறம் வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அரை கப் கேசரிக்கு ரெண்டு கப் பால் கரெக்டாக இருக்கும். இன்னொரு அரை கப் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். பட் கம்மியாக ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம் ஒரு கப் பாலை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்ததுக்கப்புறமே உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். நீங்கள் ஆன் பண்ணி வச்சே நீங்கள் பாலை கலந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கட்டி தட்டிடும். அந்த கட்டியை உடைக்கிறது கஷ்டமாக தெரியும். பட் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு இந்த அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பாலை நல்லா சக்காய் திக்கானதுக்கப்புறமா இது கூட நம்ம எந்த அளவுக்கு ரவை எடுத்தோமோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வந்து சுகர் எடுத்துக்கலாம். ஒயிட் சுகர் எடுத்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் கலர் சேஞ்ச் ஆகும். பால் கேசரின்னு சொல்லிட்டு கலராக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குனால ஃபுட் கலரும் நான் எதுவுமே சேர்க்கல. அப்படியே பால் கலர்லேயே விட்டுற போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் மாறும். இல்லைனா ஃபுட் கலர் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் தான். இது கூட ரெண்டு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டலாம். இது ஆப்ஷனல் தான். ஒரு சிலருக்கு வந்து அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்ல வந்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அந்த சர்க்கரை நல்லா இளகி திரும்ப இதானதுக்கப்புறமா லைட்டாக கலந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரையுமே நம்ம சர்க்கரை சேர்த்து விட்டு கொஞ்சம் இலகி வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப அதுவுமே வந்து திக்காயிடும். கிட்டத்தட்ட அதிகபட்சமே வந்து இந்த இது இந்த ரெசிபி செஞ்சு முடிக்கிறதுக்கே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் தாங்க தேவைப்படும். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். டக்குன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு அப்படியே ஒரு முந்திரி பருப்பை திருப்பி போட்டு அந்த கலர் இருக்க பக்கமாக அந்த பக்கமும் கலர் இல்லாத பக்கம் இந்த பக்கமும் வச்சுட்டு லைட்டாக வந்து அப்படியே தட்டி கொடுங்க. நல்லா வந்து ஷேப் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஒரு தட்டில் கவுத்தோம் அப்படின்னா அந்த நெய் தடவுனதுக்கு அதுக்கும் அந்த ரவை அப்படியே அழகாக வந்து விடுவோம். அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சர்வ் பண்ணும்போது இது மாதிரி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you, bye.